சாப்டர் ஸ்டார்டிங்கில் கோக்ஸு ஜானோ, நீங்கள் எப்பயுமே ஒரு குப்பியாக ட்ராஷாக இருந்தீங்க, செத்த அப்புறமும் ஒரு குப்பியாக தான் இருந்தீங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் எழுந்தீங்க காஃபின்குள்ளேருந்து, விதிவிலக்கா, திறமாசாலியா, புத்திசாலியா, யார் நினச்சி பார்த்துருப்பாங்க? ஆ, இந்த மாதிரிலாம் இருப்பீங்க யார் நினச்சி பார்த்துருப்பாங்க? ஹீரோவும் இது எனக்கு ஒரு வெற்றி, இப்போ என்னால் யூஜுனோட உணர்வுகளையும் எண்ணங்களையும் என்னால் நல்லா உணர முடியுது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்காரு. அஃப்கோர்ஸ் ஆமாம், என்னால் இன்னும் இந்த பாடியை முழுசாக கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு நம்ம ஹீரோவும் இப்போ சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் காக்ஸுசானோ மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கான். நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரீபார்ன் ஆகி இந்த இந்த லிவிங் ஜியான்ஜியா ஆக போகிறீங்க, அதுக்கப்புறம் எங்கள் பிளட் செட்டோட ஃபவுண்டேஷனாக மாதிரி எங்களோட நம்பிக்கையாக மாற போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இது ஜியாங்ஜியா, லிவிங் ஜியாங்ஜியா, ஓ நான் ஒரு வாட்டி இவன் கூட சண்டை போட சொல்ல கமாண்ட் கொடுத்தானே அந்த உயிரினமா? இல்லை இல்லை, அதுவாக இருக்க வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னால் இப்போ சுயமாக சிந்திக்க முடியுது, உணர முடியுது, எல்லாமே பண்ண முடியுது. ஒரு வேளை இது அதாக இருக்குமோ? கண்டிப்பாக சொல்கிறேன், இது அதாக தான் இருக்க முடியும். ஒரு பணத்தை முழுசாக ரெஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மெத்தட். சரி, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? தூங்கு, நல்லா தூங்கு, நல்லா தூங்க ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சொல்ல யூஜின்குள்ளே இருக்க நம்ம ஹீரோவும் தூங்க ஆரம்பிச்சிடுறான். எல்லாரும் இங்கேருந்து ஓடுங்க, எங்களை யாருன்னா காப்பாற்றுங்க ப்ளீஸ் அப்படின்னு அங்கே இருக்க மக்கள்லாம் கதறிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் என்னை என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் என்னோட குழந்தைகளை மட்டும் விட்டுரு, அவங்க எல்லாரையும் கொன்னுடு அப்படின்னு இவனும் சொல்கிறான். அவன் கமாண்ட் கொடுத்த உடனே நம்ம ஹீரோவோட கை தானாக மூவ் ஆகுது. எனக்கு இதை பண்ண சுத்தமாக விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், எப்படியோ ஸ்டாப் பண்ண முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அதை ஸ்டாப் பண்ண முயற்சி பண்ணுறான். ஆனால் நம்ம ஹீரோவால் அதை பண்ண முடியல. ஏன்னா இந்த பாடியோட முழு கண்ட்ரோலுமே குவாக்ஸூசான் அவன்கிட்ட தான் இருக்குது. எல்லாருமே என்னை விட்டு தூரமாக போங்க ப்ளீஸ், எல்லாருமே என்னை விட்டு தூரமாக போங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே கத்திகிட்டே இருக்கான். எதனால் அப்படின்னு உங்களுக்கே தெரியும், இந்த பாடியோட ஃபுல் கண்ட்ரோலுமே அவங்ககிட்ட தான் இருக்குது. நம்ம ஹீரோ இன்னும் அந்த பாடியை முழுசாக கண்ட்ரோல் எடுக்கலை, ஓரளவுக்கு எடுத்திருக்கான். ஆனால் அது எடுத்த விஷயம் குவாக்ஸூசானுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவன் என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால் நம்ம ஹீரோ இப்போ கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். ஆனால் அவனும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கான். அவனும் எப்படியோ இந்த பாடி ஃபுல் கண்ட்ரோல் எடுக்க முயற்சி பண்ணான், ஆனால் முடியல நம்ம ஹீரோவால். இதெல்லாம் பார்த்து குவாக்ஸூசான சிரிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இவங்களை கொன்ன வேதனையோடு நின்றுட்டு இருக்கான். உன்னோட வேதனை இன்னும் அதிகமாகணும், நீ இன்னும் அப்பாவிங்களோட ரத்தத்தை குடிக்கணும், அவங்களோட பாவங்களை சம்பாதிக்கணும், அப்போ தான் நீ முடிவில்லாத அளவுக்கு பவர்ஃபுல்லாக அப்படின்னு இவனும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோ, இத்தனை பேரை கொண்ட வேதனையோட நான் இருக்கிறதை விட நானே என்னோட ஸ்வாடை எடுத்து என்னோட கழுத்தில் வச்சு நானே அறுத்துட்டு செத்துடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் அதை பண்ண முடியாது. ஏன்னா இந்த பாடி என்னோட கண்ட்ரோல் இல்லை. இந்த பாடி எப்போ என்னோட கண்ட்ரோலில் வருதோ அப்போ தான் நான் நினச்சதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ, நான் சாகிறதுக்கு பதிலாக நான் நிறைய பேரை சாகடித்தேன், அவங்களோட ரத்த கரை இன்னும் என்னோட கையில் இருக்குது. என்னோட பவர் அதிகரிச்சுட்டே போன மாதிரி இருந்துச்சு. எனக்கு அப்போ தான் லிவிங் ஜியாங்ஜினா என்னன்னு தெரிய வந்துச்சு. மற்றவங்களை கொல்றது மூலிமா அவங்க கிட்டேருந்து கிடைக்கிற வலி, வேதனை, துக்கம் இது எல்லாமே சேர்ந்து எனக்கு பவராக கன்வெர்ட் ஆச்சு.
இதுதான் லிவிங் ஜியாங்ஜி அப்படின்னு நம்ம ஹீரோவும் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்கான். இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் வேர்ல்டுலேயே யாரும் பார்க்காத அளவுக்கு முடிவில்லாத பிளட் பாத்தை அவனால் எல்லாருமே பார்த்தாங்க. அவன் எல்லாராலையுமே ஒரு டீமனாக கருதப்பட்டான். அவனோட ரெண்டு கண்ணுமே ஒயிட் டீமன் ஐயே போல இருக்கும். அதனால தான் அவன் பேர் யூஜின் ஊன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒன் இயருக்கு அப்புறமா இதெல்லாம் நடந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ இந்த ஜியாஜிங் சிட்டிலேயே பிரேக்கிங் கிளான் தான் ஒரு மேஜர் கிளானாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் ஜியாங் ஜியா. ஒரு காலத்தில் தற்காப்பு கலைனா என்னன்னு தெரியாத குப்பை மாதிரி இருந்த ஒருத்தன் இப்போ ஒரு மிகப்பெரிய கொலைகாரனாக மாதிரி நிற்கிறான். ம், இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆமாம், நல்லா தான் இருக்கும். இந்த வேர்ல்டோட ஹிஸ்ட்ரிலேயே நான் தான் முதல் முதல்ல லிவிங் ஜியாங்ஜியை சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரியேட் பண்ணியிருக்கேனே, எனக்கு எதனா பாராட்டு வரணுமே அப்படிலாம் அவன் சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா இதுதான் நம்மளுக்கு ஒரு விதி விலக்காக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். டேய், என்னதான் இருந்தாலும் இவன் ஒரு சர்வெண்ட் தான் அப்படின்னு இவனை சொல்கிறான். இவன் கண்ணில் பாரு திமிரு அப்படின்னு இவனை சொல்ல சொல்ல, எதுனா பொறுப்புனா நீ தான் எடுத்துக்கணும், ஏன்னா இது எப்போ கண்ட்ரோல் மீறி போகும்னு யாருக்குமே தெரியாது அப்படின்னு இவனை சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கு அவனும் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை, எல்லாமே என்னோட கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்கும். எதுனா ஒன்றுனா என்னோட என் ஸ்பீட் சப்ரஷன் அதை வச்சு நான் மேனேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னு இவனும் சொல்கிறான். ஓகே, அதை விட யூனியன் கரப்ஷன் ப்ராசஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு இவனும் கேட்குறான். ம், நல்லா தான் போயிட்டு இருக்கு. என்ன அந்த மவுண்ட் ஹோவா அதுக்கப்புறம் உடாங் இந்த ரெண்டு பேரை தவிர மிச்ச மேஜர் செட்ஸ் அவங்களும் நம்மளை அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு இவனும் சொல்கிறான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய உணர்வுகளை நான் வளர்க்கணும், அதுக்கப்புறம் பிளட் செட் பற்றி இருக்க மொத்த இன்ஃபர்மேஷனையும் நான் மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்கான். ஆனால் அது ஒன்றும் அவ்வளோ சுலபம் இல்லை. ஏன்னா யூஜுனோட ஆவி கம்ப்ளீட்டாக டெஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ அவனோட ஃபுல் பாடியுமே வெஞ்சன்ஸால் நிரம்பியிருக்கு. அதுக்கப்புறம் நான் அவனோட வேதனையால் அஃபெக்ட் ஆகக்கூடாது, நான் அதுலேருந்து ஒழுங்காக பார்த்துக்கணும். என்ன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த பாடிக்குள்ளே வந்தேன். ரெண்டு வருஷமாக இந்த பாடிக்குள்ளேருந்து பிளட் செட் பற்றி இருக்க எல்லா மெமரிஸையும் நான் மெமரிஸ் பண்ண ஆரம்பித்தேன். இன்னும் இன்னும் எவ்வளோ காலம் நான் இப்படியே பண்ணிகிட்டு இருக்க முடியும்? என்னால் என்னால் இங்கே நடக்கிற எந்த விஷயத்தையுமே தாங்க முடியல. தாங்க முடியுமா? முடியாது, கண்டிப்பாக முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இன்னொரு தாத்தா முன்னாடி நின்றுட்டு இருக்கேன். அந்த தாத்தா இப்போ என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு தெளிவான வானமே இருக்காதுடா அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவரையும் கொல்றான். அதுக்கப்புறம் அவங்க கிட்டேருந்து ஒரு பவர் அப்சர்வ் பண்ணுறான். இந்த பவர், அதாவது விக்டிம்குள்ளேருந்து அவங்களோட ஸ்ட்ரென்த் பவரும் அப்சர்வ் பண்ண சொல்ல ஜியாங்ஜி ஆனது எவால்வ் ஆகும் அப்படின்னு நம்ம ஹீரோ இப்போது எக்ஸ்பிளைன் பண்ணுறான். அதுக்கப்புறம் அப்சர்வ் பண்ணிட்டு சொல்ல அந்த பவரை நம்ம ஹீரோ ஆச்சரியப்படுறான். நம்ம ஹீரோக்கு இவன்ட்டு இப்போ என்னவோ ஆகுது. இப்போ வந்து ஜியாங்ஜியில் நம்ம ஹீரோ இப்போ எவால்வ் ஆகுறான். அதனால் அதனால் நம்ம ஹீரோ இப்போ என்ன சொல்லிட்டுருக்கான், இந்த வகையான எனர்ஜி என்னவோ என்ன என்ன ஒரு மாதிரி பண்ணுது. ஏன்னா இந்த வகையான எனர்ஜிலாம் நான் இந்த வரைக்கும் ஃபீல் பண்ணதே இல்லையே. இந்த ஃபோர்ஸ் இந்த ஃபோர்ஸ் நேச்சுரல் லைஃப், ஆமாம் நேச்சுரல் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இது வந்து ஹியூமனிட்டிக்கும் வேர்ல்டுக்கும் மேற்பட்ட ஒரு பவராக இருக்குது. ஓ, நேச்சுரல் பவர். இந்த நேச்சுரல் பவருன்ற ஒரு நேம் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே. ஆமாம் ஆமாம், அதே தான் அதே தான். கண்டிப்பாக கண்டிப்பாக அது அதாக தான் இருக்க முடியும். ஏன்னா அந்த ட்ரெஷரை யூஸ் பண்ண இந்த பவர் தான் தேவை. ஆமாம், இதே தான் இதே தான் அப்படின்னு நம்ம ஹீரோ இப்போ சொல்லிட்டு இருக்கான். ஓகே ஓகே சூப்பர் சூப்பர், நம்மளுக்கு இன்னைக்கு டைம் நல்லா இருந்திருக்கு யூஜின் வா வேறு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை இட்டுட்டு போகிறான்.
இந்த மிஸ்டீரியஸ் பவரை நான் யூஸ் பண்ண கற்றுக்கணும். அப்போ தான் இந்த கட்டுப்பாட்டிலேருந்து என்னால் வெளியே வர முடியும். எனக்கு சரியான சந்தர்ப்பம் வர வரைக்கும் நான் இந்த பவரை மறைச்சி வைக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அது வரைக்கும் I am truly sorry, என்னை தயவு செஞ்சு நீங்கள் எல்லாருமே மன்னிச்சிடுங்க. நான் இதை சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேன், இல்லை செத்த அப்புறமும் இதை மறக்க மாட்டேன். இதுக்காக கண்டிப்பாக நான் தினம் தினம் வேதனைப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணமானவங்கள கண்டிப்பாக நான் ரிவெஞ்ச் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். மூணு ஸ்டார்க் வின்டர்ஸ்க்கு அப்புறமா நான் ஃபைனலி ஃப்ரீ ஆகிட்டேன். நேச்சுரல் பவர் யூஸ் பண்ணதுனால நான் இப்போ ஃப்ரீ ஆகிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் பிளட் செட் ஆளுங்க ஆல்ரெடி அவங்களோட பிளானை செயல்படுத்த ஆரம்பிச்சுட்டு இருப்பானுங்க. இந்நேரத்துக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் தெரிஞ்சவனுங்க, மார்ஷியல் ஆர்ட்ஸ் தெரியாதவங்க அப்படின்னு எந்த பாரபட்சமும் பார்க்காம எல்லாரையும் சாகடிக்க ஆரம்பிச்சுட்டே இருப்பானுங்க. இப்போ வந்து பேக் வாய்ஸ் சொல்லிட்டு இருக்கு என்னென்னா, இந்த சூழ்நிலையில் யாருமே இவங்க உதவ முன் வரலை, ஏன்னா உதவ வந்தவன் எல்லாரையும் இவனுங்க கழுத்தறுத்து கொண்டுட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகுது. அதுக்கப்புறம் டீமன் கார்டுக்காக சேவை பண்ண எட்டு கமாண்டர்ஸ் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்கானுங்க.
என்ன ஒரு அழகான காட்சி. இந்த மாதிரியான நேரத்தில் நம்மளோட ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேற வேண்டிய நேரம் இது, அப்படி தானே அப்படின்னு இவரும் கேட்குறாரு. ஆமாம் சார் அப்படின்னு இவனும் சவுண்டாக சொல்கிறானுங்க. இந்த உலகத்தில் டீமன் காட்டோட ஆசீர்வாதம் இல்லை, ஏன் தெரியுமா? இவனுங்க வேண்டான்ட்டானுங்க. யார் இவனுங்க வேணான்னு சொல்கிறதுக்கு? நம்மளை பற்றி அவனுங்க யோசிச்சானுங்களா அப்படின்னு இவரும் கேட்குறாரு. அதனால தான் டீமன் காடு அவங்களுக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுத்துருக்காரு, அழிவு அப்படின்னு இவங்க சொல்கிறானுங்க. அதனால தான் இப்போ இந்த உலகம் பரிசுத்தம் அடைய போகுது அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஹீரோ கொலை வெறியில கூட்டத்துக்கு நடுவில் நின்றுட்டு இருக்கான். நம்ம ஹீரோவோட கையிலேருந்து நரம்புலாம் புடைச்சிட்டு வெளியே வருது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவனோட கோபத்தை அடக்க முடியாமல் அங்கே இருக்க எல்லாரையும் தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிக்கிறான். அங்கே இருக்கவங்கலாம் ஒரே ஆச்சரியம், யாரா இவன் அப்படின்ட்டு. நம்ம ஹீரோ அப்படியே புயல் வேகத்தில் அப்படியே போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவனோட சோடை எடுத்து அதில் அவனோட பவர்லாம் கேதர் பண்ணிட்டு இருக்கான். லீடரும் என்னன்னு தெரியாமல் கொஞ்சம் அமைதியாகவே இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோவோட கண்ணில் அந்த மாதிரி ஒன்று ஒரு வெறி தெரியுது. நம்ம லீடர் கூலாக நின்றுட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ அவனோட ஃபுல் பவரை சோடில் கேதர் பண்ணி லீடர் மேலே ஒரே ஸ்லாஷ், அவ்வளோதான். அந்த பவர் எனர்ஜி வேற லெவலில் இருக்குது. திடீர்னு பார்த்தா நம்ம ஹீரோ ஆச்சரியப்படுறான், என்னடா அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோட அவ்வளோ பெரிய அட்டாக்கை அவரோட விரலாலே தடுத்து நம்ம ஹீரோட சோடையே உடச்சி விட்டுறாரு. அவ்வளோதான்டா இவர் வித்தக்காரனாக இருக்காரா அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம ஹீரோ இவருக்கு டைமே தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து அவனோட ஃபுல் பவரையுமே ஒரு ரஷிங் ஆன் ஷேப்பில் உருவாக்கி அவரை ஒரே நமக்கு தான். ஆனால் நம்ம ஹீரோட ரெண்டு கையுமே வானத்துக்கு பறகுது. அவ்வளோதான், அவரோட வெறும் கையாலேயே நம்ம ஹீரோட அவ்வளோ பெரிய அட்டாக் தடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட கழுத்தை பிடிச்சி அந்த இடத்துல நிற்க வச்சிருக்காரு. நம்ம ஹீரோக்கும் ஒரே ஆச்சரியம், யாரா அவன் அப்படின்னுட்டு.
எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது. ஒரு லிவிங் ஜியாங்ஜி அதோட கட்டுப்பாட்டிலிருந்தே வெளி வந்திருக்கு.
இதெல்லாம் எங்கன்னா சாத்தியமாக இருக்கா? ஆஹா, இதெல்லாம் நடக்கிறதுக்கே வாய்ப்பு கிடையாது அப்படின்னு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் நடந்திருக்கே அப்படின்னு சொல்கிறாரு. திடீர்னு பார்த்தா அவர் ஆச்சரியப்படுறாரு. என்னடா அப்படின்னு பார்த்தா அவரோட மாஸ்கோட ஒரு பகுதி கீழே விழுது. இதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே இருக்க எந்த பூச்சிகளுக்குமே என்னை அட்டாக் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இல்லை, எந்த அனிமல்ஸுக்குமே என்னோட மாஸ்கை உடைக்கணும் அப்படின்ற எண்ணம் இல்லை, ஆனால் இது ரெண்டுமே உனக்கு இருந்திருக்கு அப்படின்னு அவரும் சொல்கிறாரு.
நீ யாருன்னு எனக்கு தெரியல, ஆனால் நீ என்னை கண்டிப்பாக கொல்ல வந்திருக்கன்னு மட்டும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இவன் இவன் இந்த பாஸ்டர் தான் என்னோட ஃபைனல் எனிமையாக இருக்கணும், இன்னும் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிருக்கலாம்.
அதுக்கப்புறம் இவரும் இப்போ இந்த லோலி அனிமல் ஒரு தியாகியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட நெஞ்சில் அவரோட சோடை எடுத்து ஒரே இறகு தான், அவ்வளோதான், அண்ணாட போய் போயிடுச்சு சோடு. அதுக்கப்புறம் அங்கே நடந்துகிட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே உண்மையான யூஜுன்னு அவரோட போர்ட்டல் மூலியமாக இங்கேருந்து பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகுது. அதுக்குள்ளே இருந்து நம்ம ஹீரோ வந்து வெளியே விழுறான்.
இப்போ வெளியே வந்து விழுந்த ஹீரோ கிட்ட எதுவுமே பேசாமல் யூஜுன்னு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் கிளான் கிளானோட யங்கஸ்ட் லேடி இப்போ காணாமல் போயிட்டாங்க. இன்னும் ஒன் இயர் டூ மந்த்ஸ் இந்த பிளட் குரூப் காரணங்களே யா அப்படின்னு நம்ம ஹீரோவும் கத்திட்டு இருக்கான்.
இப்போ நம்ம ஹீரோ எதனால் இவ்வளோ கோபத்தில் இருக்கானா, அந்த லீடரோட மாஸ்க்கை கூட நம்மளால் கழட்ட முடியலையே, நம்ம என்ன அவ்வளோ வீக்கா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ அவனை அவனே ப்ளேம் பண்ணிட்டு கோபத்தில் இருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோ இப்போ என்ன சொல்கிறான்னா, அவன் உண்மையாகவே ஒரு கடைஞ்செடுத்த பைத்தியம் தான் அப்படின்னு சொல்கிறான். இதோட அந்த சாப்டர் முடியுது. Thank you, bye bye.